Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி கோதுமை மாவில் புட்டு தான் செய்ய போகிறோம். அந்த புட்டுக்கு மாவு 1.5 உலக்கு எடுத்து வறுத்து விட்டுக்கலாம். வடைச்சட்டியில் போட்டு அது தீயாமல் வறுத்து விட்டுக்கலாம். சட்டியில் ஒட்டாமல் வந்தால் கரெக்டான பதம். நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ வறுப்பட்டுருச்சு, அதை எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு அதை கலக்கி விட்டுக்கலாம். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். சுடுது, வேறு அகல பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசையணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. இப்போ மேலாப்பில் கட்டியாக இருக்குது. அந்த கட்டிகளையெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதை போட்டு பல்ஸு கொடுத்து அரைச்சிக்கலாம். நைஸாகிரும். நீங்கள் கட்டியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். அந்த கட்டியை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸு கொடுத்து அடித்தா நல்லா நைஸாகிரும். நான் நைஸாகிருச்சு பார்த்தீங்களா? இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை உருண்டை பிடிச்சா இப்படி பிடிக்க வரணும். ஈரப்பதமாக இருக்குது, அதான் கரெக்டான பதம். இட்லி சட்டியில் தண்ணி கொதிக்குது. அந்த இட்லி துணியை போட்டு மேலாட்டமாக தூவி விட்டுக்கலாம். மாவை அமுக்கியெல்லாம் வைக்க வேணாம், அப்போ தான் வேகும். மேலோட்டமாக போட்டு மூடி விட்டுறலாம். அது வேகட்டும். இப்போ தேங்காவை மிக்சி ஜார்லேயும் இல்லைன்னா திருகி எடுத்துக்கலாம். இப்போ புட்டு வெந்துருச்சு. அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அகல பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டால் தான் அது கிளற வசதியாக இருக்கும். இப்படி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம், அதான் டேஸ்ட்டு. சுகர்காரவங்க கூட சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் கோதுமை மாவு புட்டு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த புட்டு. இப்போ நாட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு. தேங்காய் அடித்து வச்சோம், அதையும் சேர்த்தாச்சு. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் அதையும் ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வேணுன்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. வாழைப்பழம் இருந்தாலும் அதுவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ஊற்றியாச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ புட்டு ரெடி ஆயிருச்சு.
இப்போ கோதுமை மாவு புட்டு ரெடி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.